மகா வல்லமையும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவர் நம்மை பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாற்ற பாக்கியமுள்ளவர்களாய் மாறத்தக்கதாக போதனைகளை தந்த அன்பான தேவன் ஒருவருக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்நாளிலேயும் கர்த்தரின் வார்த்தைகளின்படி யார் பாக்கியவான்கள் என்றுதான் பார்க்க இருக்கிறோம். முதல் முதலாக கர்த்தர் எப்படி பிரசங்கிக்க தொடங்கினார் என்றால், மத்தேயு 4வது அதிகாரம் 17வது வசனத்திலே, அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். கர்த்தருடைய பிரசங்கம் எல்லாம் எதை குறித்திருந்திருக்கிறது, எவ்விதமாய் இருந்திருக்கிறது பாருங்கள். முதலாவதாக மனம் திரும்புங்கள் என்றும், இரண்டாவதாக பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்றும் சொல்லுகிறார். அதாவது மனம் திரும்புகிறவர்களுக்கு பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. கொலோசெயர் 1வது அதிகாரம் 13வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, இருளின் அதிகாரத்தில் நின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது பிசாசானவனுடைய அதிகாரத்தில் இருந்த நம்மை கர்த்தர் விடுதலையாக்கி இன்றைக்கு அவருடைய குமாரனுடைய ராஜ்யத்துக்குள் உட்பிரவேசிக்க பண்ணியிருக்கிறார். பாருங்கள், அவருடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தி இருக்கிறவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று எழுதியிருக்கிறது. அதனால்தான் சங்கீதம் 1வது அதிகாரம் 1வது வசனத்திலே, அதாவது யாருடைய கண்ட்ரோல்குள்ள நம்ம இருந்திருக்கிறோம்? பிசாசானவனுடைய அதிகாரத்தில் இருந்திருக்கிறோம். அதனாலதான் சங்கீதம் 1:1 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும், அதாவது நடந்த நாட்கள் இருந்திருக்கலாம், ஆனால் இனி எப்படி இருக்க வேண்டும்? மனம் திரும்பி இனி முதல் ஆலோசனை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆலோசனையின்படி நடக்க வேண்டும். கர்த்தருடைய வழியை மாத்திரம் போதித்து தருகிற மேய்ப்பர்களின் சத்தத்தின்படி நாம் நடக்க வேண்டும். நாம் போகிற சபையில நல்ல காரியங்களை குறித்து சொல்லப்படுகிறதா? பரலோக ராஜ்யத்துக்குள்ள நாம் எப்படி இருந்தால் பிரவேசிப்போம் என்ற போதனைகளை கர்த்தர் சொல்லி தந்த போதனைகளையே பிரசங்கிக்கிறார்களா என்று பார்க்க வேண்டிய பொறுப்பு நம்முடையதாய் இருக்கிறது. அடுத்ததாக பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். பாவிகளுடைய வழியை என்றால் என்ன? அது முழுமையும் தீய நோக்கமும் அல்லது தீய சிந்தனைகளுமாக தான் இருக்கும். அந்த வழிகளிலே ஒருவேளை நின்றிருக்கலாம். ஆனால் இனி மனம் திரும்பினபடி நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்றும், நானே வழி என்று சொன்னவருடைய சத்தத்தை கேட்டு நாம் பின்பற்றுகிறவர்களாய் மாற வேண்டும். அடுத்ததாக பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். பாருங்கள், இந்த பரியாசக்காரர்கள் என்று பார்க்கும் பொழுது நீதிமொழிகள்ல நாம் பார்க்கலாம், அருவருப்பானவர்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு முன்னதாக பரியாசம் பண்ணுகிறவர்கள் எப்படி இருக்கிறார்களாம்? அருவருப்பா இருக்கிறார்களாம். அப்படிப்பட்ட பேச்சுகளுக்கு நேராக அல்லது அப்படிப்பட்ட காரியங்கள் பேசுகிறவர்களுடைய மத்தியில நாம் போய் உட்காராமல் எங்க உட்காரணுமா? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படியானால் இதிலிருந்து நாம் மனம் திரும்பி வேதத்தில் தியானமாய் இருக்கும் பொழுது நமக்கு பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், யாரு பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள்? வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷர் பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள். இந்த வேதத்திலே நாம் இரவும் பகலும் தியானமாய் இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது? ஏன் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? ஏனென்றால் இதிலேதான் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்றும், பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றும், யார் பிரவேசிப்பார்கள் என்றும், ராஜ்யத்தின் பிள்ளைகள் யார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் இந்த வேதத்தை நாம் இரவும் பகலும் தியானிக்க வேண்டியது மிகவும் அவசியம். நாம் இந்த உலகத்துல ஏனோ தானோ என்று வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கை முடித்து என்றென்றைக்குமாய் இல்லாமல் போவதற்காக அல்ல, தேவனுடைய பிள்ளைகளாக அவருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பாக்கியவான்களாக மாறிவிடுவோம். நாம் வாழும் இந்த உலகம் யாரை பார்த்து பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறது? ஐஸ்வர்யவான்களையும் திரவிய சம்பன்னர்களையும் பொருள் நிறைய சேர்த்தவர்களையும் நிலத்தை சேர்த்தவர்களையும் ஒரு குறைவும் இல்லாதவர்களையும் பார்த்துதான் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த உலகத்திலே அப்படி ஓடுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனால் விசுவாச ஜீவிதத்திலே பரிசுத்தவான்கள் கூட்டத்திலே ஓடுகிற ஓட்டம் போர் நிறைந்ததும் கஷ்டங்கள் நிறைந்ததும் துன்பங்கள் நிறைந்ததுமாய் இருக்கிறது. இந்த ஓட்டத்திலே நான் ஓடி ஜெயிக்க வேண்டும் என்று இருக்கிறவர்கள் மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். இதிலே கஷ்டம் உண்டு, பலவிதமான சோதனைகளும் உண்டு. ஆனால் தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறது என்ன? நீங்கள் தான் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மத்தேயு 4வது அதிகாரம் 17வது வசனத்திலே பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லுகிற கர்த்தர் 5ஆம் அதிகாரத்திலே அந்த மலை பிரசங்கத்தை கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய ராஜ்யத்தின் அடிப்படை உபதேசங்கள் கொண்ட ஒரு அதிகாரம் தான் மத்தேயு 5, 6, 7 எல்லாம். இதிலே முதலாவதாக கர்த்தர் யார் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிற காரியங்கள் அடங்கி இருக்கிறது. பாருங்கள், 5ஆம் அதிகாரம், அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார். பாருங்கள், முதலாவதாக தேவன் தம்மிடத்தில் வருகிற திரளான ஜனங்களை காண்கிறார். கண்டவுடனே மனதுருகி அவர் மலையின் மேல் ஏறுகிறார். அதாவது ஒரு பெரிய பிரசங்கத்துக்கு நேராக அவர் தன்னைத்தான் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுகிறார்.
ஆயத்தப்படுத்தி கொண்டு அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். சீஷர்கள் முதலாவதாக வருகிறார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், பாருங்கள், அவருடைய வாயை திறந்து ஒரு வார்த்தையினாலே சகலமும் சிருஷ்டித்தவர், அண்ட சராசரத்தையும் உருவாக்கினவர், அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் தமது வாயை திறந்து நான் இருக்கும் இடத்துல நீங்களும் வந்து சேர வேண்டும் என்று ஆவல் உள்ளவராய் எப்படி பரலோக ராஜ்யத்துக்குள் யார் பிரவேசிப்பார்கள் என்று சொல்லத்தக்கதாக அவருடைய வாயை திறந்து சொல்லுகிறார், உபதேசம் பண்ணுகிறார், சொந்த ஜனத்துக்கு உபதேசம் பண்ணுகிறார். இப்பொழுதும் நாமும் சொல்லுகிற காரியம் என்ன? நீரே என் தேவன். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடும் சொல்லுகிற காரியம் இதுதான். முதலாவதாக மூன்றாவது வசனத்திலே, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று கர்த்தர். ஆவியிலே எளிமையுள்ளவர்கள் என்றால் யார்? அவர்கள் எப்படி இருப்பார்கள்? பாருங்கள், தாழ்மை குணம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். அதாவது தேவனை எவ்வளவாய் கற்றுக்கொண்டாலும் இன்னும் பத்தாது என்று எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருப்பவர்கள். அதாவது தேவனை குறித்து அறிந்த காரியங்கள் எல்லாம் போதும், எங்களுக்கு எல்லாமே தெரியும், அவர் எப்படி சந்தோஷப்படுத்தலாம்னு எங்களுக்கு தெரியும், எது செஞ்சா அவர் அதை குறித்து திரும்ப நினைக்க மாட்டார் என்று தெரியும் என்று அகங்காரத்துடனே சொல்லுகிறவர்கள் அல்ல. பத்தாது ஆண்டவரே, இன்னும் எங்களுக்கு போதாத ஆண்டவரே, நாங்க உங்க மேல இன்னும் தாகமா இருக்கிறோம் ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க இன்னும் கற்றுத்தாங்க ஏசப்பான்னு சொல்லுகிறவர்கள். அதாவது அந்த நாட்களிலே யூத கலாச்சாரத்திலே இருக்கிறவர்கள், பிரமாணிகள், வேத பாரகர்கள், பரிசேயர்கள், சதுக்கியர்கள், இவர்களெல்லாம் தேறினவர்களாய் இருந்தும் கர்த்தர் தெரிந்து கொண்ட ஜனங்கள் யாரு? அந்த 12 சீஷர்கள் அல்லது அவர் பேசினவர்கள் எல்லாம் பார்த்தா ஆவியிலே எளிமையுள்ள ஜனங்கள், சாதாரணமான ஜனங்கள். எல்லாம் தெரிந்த வேத பாரகரை அவர் செலக்ட் பண்ணவே இல்லை, அவர் சூஸ் பண்ணவே இல்லை. அவர் சூஸ் பண்ணினதெல்லாம் சாதாரணமான மனிதர்களாய் இருந்தார்கள். அவர்களுடையதுதான் பரலோக ராஜ்யம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், எல்லாம் தெரிந்து கொண்டோம், இது போதும் என்று அகங்காரமாய் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. மன தாழ்மையாய் இருந்து எப்பொழுதும் வேதத்தின்படி இன்னும் நான் என்னை எப்படி சரிப்படுத்த வேண்டும் என்று முயற்சித்து அசதியாய் இராதவர்களை தான் கர்த்தர் ஆவியில் எளிமையுள்ளவர்கள் என்று சொல்லுகிறார்கள். நான் பெர்ஃபெக்ட் ஆயிட்டேன், இனி என்னிடத்தில் ஒரு குறைவும் இல்லை என்று தேடுகிறவர்கள் அல்ல. அநேகர் அந்த நாட்கள்ல கர்த்தரிடத்துல வரும்பொழுது நாங்கள் இனியும் என்ன செய்ய வேண்டும், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க நாங்கள் இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்று அநேகர் கேட்கிறதை நாம் வேதத்திலே பார்ப்போம். ஆனால் இந்த சதுக்கியர்களும் பரிசேயர்களும் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? தேவனையே சோதிக்கத்தக்கதாக கேள்வி மீது கேள்வி கேட்டு அவரை ஏதாவது ஒரு விஷயத்துல பிடிக்கலாமா என்று எண்ணி அவரை எப்படியாவது கொலை பண்ணத்தக்கதான வழிகளை தேடிக்கொண்டிருந்தார்கள். வசனத்தை தெரிந்திருந்தும் இவர்தான் இன்னார் என்று புரிந்து கொள்ளாதவர்களாய் இருந்தார்கள். அப்படியல்ல, ஆவியிலே எளிமையுள்ளவர்கள், ஆண்டவரே எங்களுக்கு பத்தாது, நீங்க இன்னுமா எங்களுக்கு காரியங்கள் சொல்லித்தர வேண்டும் என்று அனுதினமும் அவரிடத்திலே நெருங்கி தாழ்மையாயிருந்து எங்களுக்கு ஒரு தகுதியும் இல்லாதிருந்தும் ஆண்டவரே நீங்க எங்களை தேடி வந்தீரே என்று உள்ளான மனுஷனுக்குள்ளே அந்த தாழ்மை இருதயம் உள்ளவர்களை தான் கர்த்தர் தேடி வருகிறார். ஏசாயா 66வது அதிகாரம் 1-2 வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம். பாருங்கள், அவர் அவருடைய மகிமையை காண்பிக்கிறார். பூமி எனக்கு பாதபடி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது, என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், கர்த்தர் பூமியை உண்டாக்கினவர், வானத்தையும் சிருஷ்டித்தவர், எல்லாம் அவருடைய வார்த்தையினாலே உருவானது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவருக்கு நாம் இந்த இடத்துல ஒரு ஆலயத்தை கட்டி பார்த்தீங்களா, நாங்க எப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை இங்க செய்து வைத்திருக்கிறோம், அதனுடைய மகிமை என்ன, எவ்வளவு அழகான லைட்ஸ் எல்லாம் போட்டு வைத்திருக்கிறோம், இதை பார்த்தா யாரும் அட்ராக்ட் ஆகி வரமாட்டாங்களா என்று நாம் சொல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனா கர்த்தர் என்ன சொல்லுகிறார், இதெல்லாம் நான் சிருஷ்டிக்கவில்லையா, உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிடங்களை கட்டுறதுக்குள்ள ஞானத்தை நான் கொடுக்கவில்லையா, எல்லாமே நான் தான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் என்று நாம் சொல்லத்தக்கதான ஒரு அகங்காரமும் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு, இப்படிப்பட்ட நல்ல ஆலயத்தை கட்டினாலும் ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். பாருங்கள், வசனத்துக்கு நடுங்குகிறவர்கள், தேவனுக்கு பயப்படுகிறவர்கள், அவரை ஆர்வமாய் தேடுகிறவர்கள், அவர் மீது இருக்கிற அன்பின் நிமித்தமாக சுவிசேஷத்தை எல்லா மனிதர்களிடத்திலையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று ஓடுகிறவர்கள், அவர் செய்தது என்ன என்று அறிந்து அந்த அன்பின் நிமித்தம் அநேகரை தேவனுடைய ராஜ்யத்துக்குள் சேர்க்கிறவர்களை பார்த்துதான் கர்த்தர் என்ன சொல்லுகிறார், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். சுவிசேஷகர்களுக்குள்ள கூட அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையில தேறினவர்கள் என்று எண்ணுகிறவர்களும் கூட, நான் பிரசங்கித்தேன், நான் பாடினேன், என்னுடைய ஆராதனை பயங்கரமா இருந்தது, நான் சூப்பராக எல்லா காரியத்தையும் சொன்னேன் என்று நினைக்கிறவர்கள் அல்ல. கர்த்தர் வார்த்தைகளை கொடுத்தால்தான் பிரசங்கம் இருக்கும். கர்த்தர் அவருடைய ஆவியை ஊற்றினால்தான் வல்லமையுள்ள ஜெபமாய் அது இருக்கும். அவர் நல்லா பாடின அந்த குரல் வளத்தை கர்த்தர் கொடுத்தால்தான் அது நல்ல பாட்டாக மாறிவிடும். ஆதலால் யாதொரு காரியத்திலையும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் சரி, உலகத்தரமான வாழ்க்கையிலையும் சரி, எது நமக்கு இருந்தாலும், எது மனிதர்களுடைய பார்வைக்கு பெரிதாய் இருந்தாலும் நமக்குள்ள பெருமை ஒரு நாளும் வரக்கூடாது. நாம் எப்படி இருக்க வேண்டுமா? ஆவியில் நொறுங்குண்டு அவருக்கு நடுங்குற, அவருக்கு முன்னதாக நடுங்குகிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் பரலோக ராஜ்யம் சொந்தமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்நாளிலேயும் நாமும் அப்படி இருப்போமா? தேவனுக்கு முன்னதாக பயந்து நடங்குகிறவர்களாய், அவருடைய வார்த்தைக்கு முழுவதுமாய் செவி கொடுக்கிறவர்களாய், தாழ்மையுள்ளவர்களாய் இருந்தால் என்றென்றைக்கும் முன்னேற முடியும், பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கவும் முடியும். கர்த்தர் நம்மை ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாள்லேயும் ஆண்டவரே நாங்க ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய் மாறத்தக்கதாக, பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கத்தக்கதாக எப்படியா இருக்க வேண்டும் என்று மலை பிரசங்கம் மூலமாக எங்களுக்கு தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. நாங்கள் ஆவியிலே நொறுங்குண்டவர்களாக, ஆவியில் எளிமை உள்ளவர்களாக, தாழ்மை உள்ளவர்களாக அப்பா உமக்கு பிரியமான வாழ்க்கையை நாங்க வாழத்தக்கதான கிருபை கர்த்தர் தருவீராகப்பா. எந்த ஒரு காரியத்திலையும் நாங்க பெருமை பாராட்டாதவர்களாக, எங்களுக்கு நடக்கிற எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியங்களும் ஆவிக்குரிய வளர்ச்சியும் எல்லாம் கர்த்தர் தந்த கிருபை என்று உணர்ந்து கொள்ளத்தக்கதாக உம்முடைய இரக்கத்தினாலும் தயவினாலேயும் தான் நாங்கள் இந்நாளிலே உம்முடைய வேதத்தை வாசிக்கிறோம் என்பதை கூட உணர்ந்து கொள்ளத்தக்கதான கிருபை கர்த்தர் தந்ததுக்காக ஸ்தோத்திரம். பரிசுத்த தெய்வமே, உம்முடைய பிள்ளைகளாக நாங்க மாற ஆண்டவரை பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் நல்ல தேவனுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம் அப்பா. பரலோக ராஜ்யத்தின் சொந்த பிள்ளைகளாக நாங்க எங்களை நீங்க மாற்றினதுக்காக உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் மேய்ப்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எங்கள் ஜெபத்தை கேளுங்கள் ஜீவனுள்ள அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.